அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து முதல் பத்து முப்பது முதல் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ரெண்டு தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் யார், சமீபத்தில் நீங்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட்டது, இது போன்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் தடையாகவே இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவாகவே இருக்குது, ஒரு திருமணம் சீக்கிரம் கை கூடும் அப்படின்னு பார்த்தா திருமணம் நடக்க மாட்டேங்குது, இது போல் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய வெற்றி இன்று எளிதாக கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளில் மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் இன்று சாத்தியப்படும். நீங்கள் பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக நெருக்கம் அதிகரிக்கலாம். இன்று திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எல்லா செயல்களிலுமே உங்களுக்கு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். நீங்கள் மிகவும் பொறுமையை காக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான உணர்வுகள் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே அதிக கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் சில போராட்டங்கள் உங்களுக்கு இருக்கும் என்பதால் பொறுமையாக இருக்க வேண்டும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதில் பிரச்சனை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கவனமாக பேச வேண்டும். இன்று நீங்கள் உங்களோடது துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படும். எனவே செலவுகளை குறைப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் சிறப்பாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவாக சிறந்த நாளாக அமைகிறது. நீங்கள் மிகவும் கவனமாக செயலாற்ற வேண்டும். புத்திசாலித்தனத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் மூலமாக திருப்தி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். புதிய முதலீடு போன்ற முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் மேம்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான நாளாக இருக்காது. அதிக பலன்கள் எதிர்பார்க்க இயலாது. குழந்தைகளின் முன்னேற்றமும் எதிர்பார்க்கும் வகையில் இருக்காது. எனவே இன்றைய நாளில் உங்களுக்கு சற்றே சுணக்கம் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கலாம். திட்டமிட்டு ஆற்றலோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும். இன்று சகஜமாக எதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. காய்ச்சல் மற்றும் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மிகவும் யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் தன்னம்பிக்கை நிறைந்ததாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பலன்களை காண இன்று நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு திருப்தி உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் அகந்தை உணர்வு காணப்படலாம். இதனால் துணையுடனான உறவு பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகள் அதிகரிப்பதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று அனுகூலம் குறைவான நாளாக அமையலாம். இன்று அதிர்ஷ்டத்தை விட முயற்சியை சார்ந்து செயல்பட வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று இறுக்கமான பணிகள் காணப்படலாம். ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்குவது சிறப்பானது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது அசௌகரியமாக உணர்வீர்கள். இன்று பதட்டம் காணப்படும். ஆரோக்கிய குறைபாடு காணப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாகவும் நல்ல மேம்பாட்டை ஏற்படுத்தும் நாளாகவும் அமையும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலை உறவை பராமரிப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல நட்புறவு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். பணத்தை சேமிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய திருப்தி காரணமாக சிறந்த ஆரோக்கியம் நிலை காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, அதிக பொறுப்புகளுடன் பதட்ட நிலையும் உங்களுக்கு காணப்படலாம். இறை வழிபாட்டில் மனதை கட்டுப்பாட்டோடு வைத்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை செய்யக்கூடிய பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்காமல் இருக்கலாம். பணியிடத்தில் பணி சூழல் சிறப்பானதாக இருக்காது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக ஸ்திரத்தன்மை குறைந்து காணப்படலாம். இதனால் துணையுடன் உங்களது உணர்வுகளை நல்ல விதத்தில் பகிர்ந்து கொள்ள இயலாமல் போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணம் காணப்படும். பெரிய அளவிலான புதிய முதலீடு சம்பந்தமான விதம் எந்த விதமான முடிவையும் எடுக்காதீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி சிறிது குறைந்து காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களை கட்டுப்பாட்டை இழக்க நேரிடலாம். எனவே சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிக பொறுப்புகள் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவனம் இழக்க வாய்ப்புள்ளது. அதனால் பின்தங்கி இருப்பீர்கள். உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக கடினமான சூழ்நிலையை சமாளிக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நண்பர் போல நடந்து கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பணப்புழக்கம் காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகளை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ஆற்றல் மூலமாக வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய உறுதி காரணமாக இந்த நாளை கழிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகளால் நம்பிக்கையுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பு வயப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். பணத்தை பொறுத்தவரை திருப்தியான நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.